அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய மாணவ மாணவிகளே, பிதஅத்வாதிகள் தன்னுடைய பிதத்தான சிந்தனைகளை மக்களிடம் பரப்புவதற்காக, மக்கள் அதை ஏற்க வேண்டும் என்பதற்காக குர்ஆன் ஹதீஸ் என்கிற பெயரில் தவறான விளக்கங்களை தருவார்கள். அதேபோல் தேவைப்பட்டால் தன்னுடைய பிதத்துக்கு எதிராக சில ஹதீசுகளை பார்க்கும் பொழுது அந்த ஹதீசுகளை ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி மறுத்து விடுவார்கள். அல்லது தேவைப்பட்டால் பலவீனமான செய்திகளையும் ஏன் இட்டுக்கட்டப்பட்ட மௌசூ ஹதீசுகளையும் எடுத்துக்கொள்வார்கள் என்று நாம் பல விஷயங்களை பார்த்து வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்று பிதத்வாதிகள் தன்னுடைய பிதஅத்தை பரப்ப வேண்டும் என்பதற்காக பயன்படுத்தக்கூடிய இன்னொரு வழி என்ன என்பதை பார்க்கலாம். அதுதான் இஜ்மா என்கிற ஆதாரத்தை மறுப்பது. குர்ஆனும் ஹதீஸும் சஹீஹான ஹதீசுகளும் தான் நமக்கு அடிப்படை ஆதாரங்கள். ஆனால் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் அறிஞர்களுடைய சத்தியத்தில் இருக்கும் உலமாக்களுடைய ஏகோபித்த கருத்தும் இஜ்மாவும் ஒரு அடிப்படை ஆதாரம், கியாசும் ஆதாரம் என்று நாம் சொல்லியிருக்கிறோம். ஆனால் அந்த இஜ்மாவை, ஏகோபித்த கருத்தை ஆதாரமாக ஏற்க இந்த பிதத்வாதிகள் மறுப்பார்கள். ஆனால் அன்பானவர்களே, இஜ்மா நேர்வழி பெற்ற அறிஞர்களின் குர்ஆன் ஹதீஸ் என்று யாரெல்லாம் பேசுகிறார்களோ, நேர்வழியில் இருக்கிறார்களோ, சரியான மன்ஹஜில் வழிமுறையில் இருக்கிறார்களோ, அந்த அறிஞர்களுடைய ஏகோபித்த கருத்து என்பது ஒரு ஆதாரமாகும். அதற்கு மாறான கருத்தை என்ன செய்யக்கூடாது, முரண்பட்டு மாறான கருத்தை நாம் சொல்லக்கூடாது, ஏற்கக்கூடாது. இந்த இஜ்மா ஆதாரம் இல்லை என்று யாரும் என்ன செய்தது கிடையாது. சஹாபா பெருமக்களிலோ அல்லது சஹாபா பெருமக்களுக்கு பிறகோ சலஃப்மார்களில் நம்முடைய நேர்வெறி பெற்ற அறிஞர்கள் யாரும் அதை மறுத்தது கிடையாது. இஜ்மா ஒரு ஆதாரம் என்றுதான் சொல்வார்கள். இஜ்மா ஆதாரம் என்பதற்கு குர்ஆனிலும் ஆதாரங்கள் உண்டு, ஹதீஸிலும் ஆதாரங்கள் உண்டு. அறிஞர் பெருமக்களுடைய ஏகோபித்த கருத்தே ஏகோபித்த கருத்து ஆதாரம் என்பதற்கான ஆதாரம். குர்ஆனில் இருந்து நாம் பார்க்கலாம்.
நிசா அத்தியாயத்தில் நூத்தி பதினைந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், மை யுஷாகிகிர் ரசூல மின் பஅதி மா தபய்யன லஹுல் ஹுதா வயத்தபி' கைர சபீலில் முஃமினீன். எவன் ஒருவன் ஹிதாயத் தெளிவான பிறகும் ரசூலுக்கு மாறு செய்கிறானோ, மேலும் இறை விசுவாசிகளுடைய வழியை விட்டு வேறு வழிகளை பின்பற்றுகிறானோ, அவன் நரகத்தை நோக்கி பயணிக்கிறான், நாளை மறுமை நாளில் அவன் நரகத்தில் புகுவான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். இந்த வசனத்தை ஏற்கனவே நாம் சஹாபா பெருமக்களை குறித்து படித்திருக்கிறோம். இறை விசுவாசிகள் என்கிற வார்த்தை சஹாபா பெருமக்களுக்கு தான் முதலாவதாக பொருந்தும். எனவே சஹாபா பெருமக்கள் எந்த வழியில் இருந்தார்களோ அந்த வழிக்கு மாறு செய்யக்கூடாது என்று அதே வசனத்தில் அந்த சஹாபா பெருமக்களுக்கு அடுத்து வரக்கூடிய இறை விசுவாசிகளுக்கும் என்ன உண்டு? ஆதாரம் உண்டு. இறை விசுவாசிகள் உண்மையான முஸ்லிம்கள், நேர்வழி பெற்றவர்கள் என்று யார் இருக்கிறார்களோ அவர்களுடைய வழியை விட்டு இன்னொரு வழியை நோக்கி என்ன செய்யக்கூடாது, முரண்பட்டு பிரிந்து விலகி போகக்கூடாது என்பதற்கு இந்த வசனம் ஒரு ஆதாரம். எனவே அந்த மூமினீன்களோடு தான் இருக்க வேண்டும். ஆம், அந்த மூமினீன்கள் மத்தியிலேயே, நேர்வழி பெற்ற மக்கள் மத்தியிலேயே மசாயில்கள், சட்ட ரீதியான விஷயங்களிலே கருத்து வேறுபாடு கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருந்தால் அந்த முரண்பாடு என்ன செய்யாது, நம்முடைய அகீதாவை, கொள்கையை பாதிக்காது. அப்படிப்பட்ட முரண்பாடுகள் சஹாபா பெருமக்கள் மத்தியிலே இருந்தன. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே அந்த முரண்பாடுகள் வந்தது சஹாபா பெருமக்கள் மத்தியிலே, அதாவது மார்க்க சட்டங்கள் விஷயத்திலே. எனவே அன்பானவர்களே, அந்த முரண்பாடு நம்முடைய கொள்கையை பாதிக்காது. ஆதாரத்தின் அடிப்படையில் நமக்கு என்ன சரி என்று படுகிறதோ அதை நாம் என்ன செய்யலாம், சொல்லலாம். உங்களுக்கு என்ன ஆதாரத்தின் அடிப்படையில் சரி என்று படுகிறதோ அதை நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் கொள்கை விஷயத்திலே ஒரே ஒரு கருத்து தான் சரியான கருத்து. ஏனெனில் கொள்கை விஷயத்திலே சஹாபா பெருமக்கள், சஹாபா பெருமக்களுக்கு பிறகு வந்த நேர்வழி பெற்ற அறிஞர்கள், இமாம்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு இருந்ததே கிடையாது. எனவே அன்பானவர்களே, மூமினீன்கள், இறை விசுவாசிகள் கொள்கை விஷயத்திலே அடிப்படை விஷயங்களிலே ஒற்றுமையாக இருக்கும் பொழுது அந்த கொள்கை மற்றும் அடிப்படை விஷயங்களே முரண்பட்டு கருத்து வேறுபாடு கொண்டு விலகிச் செல்வது இந்த வசனத்தின் அடிப்படையிலே நரகத்தை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய ஒரு வழியாகும். இன்னொரு வசனம் நிசா அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஒன்பதாம் வசனம், ஃபஇன் தனாஸஅதும் ஃபீ ஷைஇன் ஃபருத்தூஹு இலல்லாஹி வர்ரசூல். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வை பின்பற்றுங்கள், அத்தியுல்லாஹ் வத்தியுர் ரசூல், ரசூலை பின்பற்றுங்கள், வ உலில் அம்ரி மின்கும், இன்னும் பொறுப்புதாரிகள், தலைவர்கள், ஆட்சியாளர்களை பின்பற்றுங்கள், அறிஞர்களை பின்பற்றுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், ஃபஇன் தனாஸஅதும் ஃபீ ஷைஇன், ஒரு விஷயத்திலே நீங்கள் தனக்கு மத்தியில் முரண்பட்டு விட்டால், கருத்து வேறுபாடு கொண்டால், ஃபருத்தூஹு இலல்லாஹி வ ரசூல், அதை அல்லாஹ்வின் பக்கமும் ரசூலின் பக்கமும் திருப்புங்கள். அதாவது குர்ஆன் ஹதீஸ் பக்கம் அதை திருப்பி பார்க்க வேண்டும். இந்த இரண்டு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இரண்டு கருத்துகள் இருக்கின்றன, மூன்று கருத்துகள் இருக்கின்றன மக்கள் மத்தியிலே. அதில் குர்ஆன் ஹதீஸுக்கு நெருக்கமான கருத்து எது என்பதை குர்ஆன் ஹதீஸின் பக்கம் அந்த கருத்துக்களை திருப்பி பார்க்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து கருத்து வேறுபாடு வந்தால் அதை குர்ஆன் ஹதீஸின் பக்கம் திருப்பி சரியான தீர்வை நீங்கள் தேடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். கருத்து வேறுபாடு வரவில்லை என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அப்படி என்றால் கருத்து வேறுபாடு வரவில்லை என்று சொன்னால் அதுவே ஒரு ஆதாரம் தான். குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் அறிஞர்கள் ஒரு கருத்து இதுதான் சரி என்று சொல்லியிருப்பார்கள். அதில் கருத்து வேறுபாடே வரவில்லை, எல்லோரும் ஒரே கருத்து தான் சொல்கிறார்கள். எல்லோரும் சொல்கிறார்கள் ஐவேளை தொழுகை கட்டாய கடமை, யாரும் கருத்து வேறுபாடு கொள்ளவில்லை அறிஞர்களில், சஹாபா பெருமக்களில் இருந்து கருத்து வேறுபாடே கொள்ளாத இந்த விஷயத்தை இப்போது குர்ஆன் ஹதீஸ் பக்கம் திருப்பி மீண்டும் பார்க்க வேண்டிய அவசியமா? குர்ஆன் ஹதீஸ் படித்துதானே எல்லோரும் ஒற்றுமையாக சொல்கிறார்கள், ஏகோபித்த கருத்தாக ஐவேளை தொழுகை கட்டாய கடமை என்று சொல்கிறார்கள். கருத்து வேறுபாடு வரவில்லையே, ஒற்றுமையாக தான் இருக்கிறார்கள் இந்த விஷயத்தில். இதை மீண்டும் என்ன செய்ய தேவையில்லை, குர்ஆன் ஹதீஸ் பக்கம் திருப்பி பார்க்க தேவையில்லை. கருத்து வேறுபாடு வந்தால்தான் எந்த கருத்து சரி என்பதை ஆராய்வதற்கு மீண்டும் குர்ஆன் ஹதீஸின் பக்கம் நோக்கி போக வேண்டும், இன்னும் ஆராய்ச்சி செய்ய வேண்டும், இன்னும் அதிகமாக சிந்திக்க வேண்டும். எனவே இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் தனக்கு மத்தியில் முரண்பட்டு விட்டால் குர்ஆன் ஹதீஸின் பக்கம் நீங்கள் திரும்புங்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? முரண்படவில்லை என்று சொன்னால் உங்களுடைய அந்த ஒற்றுமையே ஒரு ஆதாரம், அந்த ஏகோபித்த கருத்து இஜ்மா ஒரு ஆதாரம் என்பதற்கு இந்த வசனம் மிக தெளிவான ஒரு ஆதாரமாக இருக்கிறது. ஹதீஸில் என்னென்ன ஆதாரம் இருக்கிறது இஜ்மாவுக்கு? ஒரு ஹதீஸ், இது பல நூல்களில் உண்டு. அதில் அறிவிப்பாளர் தொடர் ரீதியாக மிக சிறந்த ஹதீஸ் என்று சொல்வதாக இருந்தால் சஹீஹுல் ஜாமி என்கிற நூலின் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறாவது ஹதீஸ், one seven eight six. Sheikh Albani ரஹ்மத்துல்லாஹி இதை ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் என்று சொல்கிறார். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ கத் அஜார உம்மதி அன் தஜ்தமிஅ அலா ضலாலத்தின், வழிகேட்டில் ஒன்று கூடுவதை விட்டு, ஒரு வழிகேட்டில் ஒற்றுமையாக ஒன்று கூடுவதை விட்டு என்னுடைய உம்மத்தை அல்லாஹ் பாதுகாத்து விட்டான். என்ன செய்ய மாட்டார்கள்? எப்படி யூதர்கள் எல்லோரும் ஒரு வழிகேட்டிலே ஒன்று கூடிவிட்டார்கள், ரசூல்களை மறுக்க வேண்டும், ஈசா அலைஹிஸ்ஸலாமை எங்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறுக்க எல்லோரும் சேர்ந்து மறுத்து விடலாம் என்று ஒற்றுமையாக இருக்கிறார்கள். நசாராக்கள் ஒரு காலகட்டம் வரை நேர்வழியில் இருந்தார்கள். பிறகு எல்லோரும் சேர்ந்து பல வழிகேடுகளில் விழுந்து விட்டார்கள். ஒற்றுமையாக எல்லோரும் ஒட்டுமொத்த கூட்டமாக வழிகேட்டு போய்விட்டார்கள். ஆனால் அப்படி ஒட்டுமொத்த உம்மத்தாக இந்த முஸ்லிம்கள் வழிகேட்டு போவார்களா என்று கேட்டால் இல்லை. ஆம், இந்த உம்மத்தில் பல பிரிவினைகள் வரும், பல பிரிவினைகள் வரும். ஆனால் ஒரு கூட்டம் கியாம நாள் வரை சத்தியத்தில் நிலைத்திருக்கும். ஒருபோதும் இந்த உம்மத் என்ன செய்யாது, ஒட்டுமொத்தமாக வழிகேட்டில் ஒன்று கூடாது. அந்த சத்தியத்தில் நிலைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு கூட்டம் சத்தியத்தில் தான் இருக்கும் கியாம நாள் வரி வரும் வரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கேரண்டி தருகிறார்கள், அந்த ஒரு கூட்டம் கியாம நாள் வரை சத்தியத்தில் சரியான வழியில் சரியான கொள்கையில் இருக்கும். எனவே அந்த கூட்டம் என்ன செய்யாது, ஒருபோதும் வழிகேட்டில் ஒன்று கூடாது. எனவேதான் சத்தியத்தில் இருக்கக்கூடிய அறிஞர்கள், அந்த ஒரு கூட்டம் அவர்கள் ஒன்று கூட மாட்டார்கள் என்று சொன்னால் யார்? சத்தியத்தில் இருக்கக்கூடிய அறிஞர்கள், பிதஅத்துவாதிகள் இருக்கக்கூடிய அறிஞர்கள். அவருடைய உடன்பாடு என்ன, முரண்பாடு என்ன, ரெண்டுமே நமக்கு தேவையில்லை. பிதஅத்துவாதிகளுடைய கருத்துகளுக்கு மதிப்பே கிடையாது. அதை தூக்கி எறிந்துவிட்டு சத்தியத்தில் இருக்கக்கூடிய மக்களிலும் அறிஞர்கள், பொதுமக்கள் கிடையாது, அறிஞர்களுடைய கருத்து, அந்த அறிஞர்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு விட்டால் அந்த ஏகோபித்த கருத்து இஜ்மா என்பது ஒரு ஆதாரம். அதற்கான ஒரு தலீல் என்ன, ஆதாரம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் என்னுடைய உம்மத்தை வழிகேட்டில் ஒன்றுபடுவதை விட்டு காப்பாற்றி விட்டான். எனவே ஒன்றுபட மாட்டார்கள், வழிகேட்டில் ஒன்று சேர மாட்டார்கள். அதேபோல் இன்னொரு தலீல் என்ன? புகாரியில் இருக்கக்கூடிய ஏழாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூன்றாவது ஹதீஸ், செவன் ஒன் ஃபோர் த்ரீ, லைஸ அஹதுன் யுஃபாரிகுல் ஜமாஅத ஷிப்ரன் ஃபயமூத் இல்லா மாத மீதத்தன் ஜாஹிலியா. எவன் ஒருவன் ஜமாஅத்தை, ஒற்றுமையாக இருக்கக்கூடிய, ஜமாஅத் என்று சொன்னால் என்ன? ஒற்றுமையாக இருக்கக்கூடியவர்கள், கொள்கையில் ஒற்றுமை உண்டு. மசாயில்களில் கருத்து வேறுபாடு சஹாபா பெருமக்களுடைய காலத்திலே இருக்கிறது என்று சொன்னோம். எல்லா மசாயில்கள் கிடையாது, பல மசாயில்களில். எனவே எந்த மசாயில்களில் எந்த கொள்கையில் ஒற்றுமையாக இருக்கிறார்களோ ஏற்கனவே ஆரம்பத்திலிருந்தே அந்த ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஜமாஅத்தை விட்டு ஒருவன் சற்று விலகி சென்றால், பிரிந்து சென்றால், பிரிந்து சென்று அதே நிலையில் அவன் இறந்து விட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அவன் ஜாஹிலியத்துடைய அறியாமை காலத்தில் மரணம் அடைவது போல் மரணம் அடைந்திருக்கிறான். இஸ்லாம் வந்த பிறகும் அறியாமை காலத்தில் மரணித்தது போல் அவன் மரணித்து விட்டான். எனவே ஜமாஅத்தை கொள்கையிலும் எந்தெந்த மசாயில்களில் இபாதத்துகளில் ஒன்றுபட்டு இருக்கிறார்களோ அதில் கருத்து வேறுபாடு கொண்டு பிரிந்து போகக்கூடாது. பிரிந்து போய் அதே நிலையில் இறந்து விட்டால் அது ஜாஹிலுடைய ஜாஹிலியத்துடைய மௌத் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார். அதே போல் அபூ தாவூத் நூலில் இருக்கக்கூடிய நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸ், ஃபோர் செவன் ஃபைவ் எயிட், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், மன் ஃபாரகல் ஜமாஅத ஷிப்ரன் ஃபகத் ஹலஅ ரிப்கத்தல் இஸ்லாமி ஃபீ உனுகிஹி. எவர் ஒருவர் ஜமாஅத்தை ஒற்றுமையாக ஒன்றுபட்டு இருக்கக்கூடிய மக்களை விட்டு பிரிந்து செல்கிறானோ, சற்று பிரிந்து செல்கிறானோ, அவன் தன் கழுத்திலிருந்து இஸ்லாத்தின் கயிற்றை எரிந்து சென்று விட்டான், கலற்றி விட்டான். இப்போது அவனோடு இஸ்லாத்தின் பொறுப்பு அல்ல, அல்லாஹ்வுடைய பொறுப்பு இல்லை. அவன் அல்லாஹ்வுடைய இஸ்லாத்தின் பொறுப்பை விட்டு வெளியேறிவிட்டான். எனவே அன்பானவர்களே, இந்த வசனங்களும் இந்த ஹதீசுகளும் ஏகோபித்த கருத்து. எந்த விஷயத்தில், கொள்கையில், எந்த அமலில் இந்த உம்மத் ஒன்றுபட்டிருக்கிறதோ அந்த கொள்கையை, அந்த அமலை, அந்த விடயத்தை விட்டு விலகி போகக்கூடாது, முரண்படக்கூடாது என்பதற்கான ஆதாரங்கள் இவை. அதுவும் அதோடு சேர்த்து அறிஞர்களோடு ஏகோபித்த கருத்து. யாரும் என்ன செய்யவில்லை, நேர்வழி பெற்ற மக்களில் சஹாபா பெருமக்கள், சஹாபா பெருமக்களுக்கு பிறகு வந்த யாரெல்லாம் குர்ஆன் ஹதீஸ் சரியான கொள்கையை அந்த காலத்தில் எடுத்து சொன்னார்களோ அந்த தாபியீன்கள், தபு தாபியீன்கள், இந்த இமாம்கள், இவர்கள் யாரும் என்ன செய்யவில்லை, கருத்து வேறுபாடை கொள்ளவில்லை. எல்லோரும் இஜ்மாவை எடுக்க வேண்டும் என்றுதான் சொன்னார்கள். எனவே அந்த இஜ்மாவை இஜ்மா ஆதாரம் என்பதற்கு போதுமானது. எனவே இதில் கருத்து வேறுபாடு கொண்டவர்கள் யார் என்று பார்த்தால், முதன் முதலாக இஜ்மா ஆதாரம் இல்லை, ஏகோபித்த கருத்தெல்லாம் ஆதாரம் இல்லை என்று கருத்து வேறுபாடு கொண்டவன், இஜ்மாவை மறுத்தவன் யார் என்று சொன்னால் நவ்வாம் என்பவன். நவ்வாம் என்கிற ஒரு முஅ்தஸிலி, முஅ்தஸிலா கொள்கையில் இருந்தவன், ஒரு பிதத்வாதி. அவனுடைய பேரில் இமாமியா என்கிற ஒரு கூட்டமே, நவ்வாமியா இமாமியா என்கிற ஒரு கூட்டமே வந்தது. நவ்வாமியா என்கிற கூட்டம் முஅ்தஸிலாவை சார்ந்த ஒரு உட்பிரிவு அது. எனவே அந்த பிதத்வாதிகள் தான் இதை ஆரம்பித்து வைத்தார்கள், இஜ்மா ஆதாரம் இல்லை என்கிற கருத்தை. இமாம் ஜர்கஷி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார், ஃபஹுவ ஐ அல் இஜ்மா ஹுஜ்ஜத்துன் ஷர்இய்யத்துன் வலம் யுகாலிஃப் ஃபீஹி கைரு நத்தாம் வல் இமாமியா. நத்தாம் மற்றும் இமாமியா என்கிற அந்த ஷியாக்களுடைய கூட்டம், இவர்கள்தாம் இஜ்மா ஆதாரம் இல்லை என்று மறுத்தார்கள், முரண்பட்டார்களே தவிர அதற்கு முன்பு யாரும் என்ன செய்யவில்லை, இஜ்மாவை மறுக்கவில்லை, அதெல்லாம் ஆதாரம் கிடையாது என்று யாரும் சொன்னதில்லை. இமாமுல் ஹரமைன் ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார், அவ்வலு மன் பாஹ பி ரத்திஹி அந்நத்தாம் சும்ம தாபஅஹு பஅது ரவாஃபித். முதன் முதலாக இஜ்மாவை மறுத்து விலகிச் சென்றவன் நத்தாம் என்பவனும் அவனுடைய அந்த கருத்தை பின்பற்றிய ராஃபிதா ஷியாக்கள், இவர்கள் தாம் முதன் முதலாக இஜ்மாவை மறுத்தார்கள் என்று அறிஞர் பெருமக்கள் பதிவு செய்கிறார்கள். இந்த நத்தாம் யார்? தன்னை ஒரு முஸ்லிமாக காட்டி இஸ்லாத்தை அழிக்க முற்பட்டவன். இந்த ராஃபிதா யார்? இஸ்லாம் என்கிற பெயரில் மிக மோசமான கருத்துக்களை சொல்லி மக்களை வழிகெடுக்கக்கூடியவர்கள்.
அவர்களை குறித்தெல்லாம் நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய வகுப்புகளில் பார்க்க போகிறோம். எனும் அன்பானவர்களே, இஜ்மாவை மறுப்பது நேர்வழி பெற்ற அறிஞர்களுடைய அடையாளம் அல்ல, அது பிதத்வாதிகளுடைய அடையாளமாக ஒரு காலகட்டத்திலும் இருந்து கொண்டு வருகிறது. என் அன்பானவர்களே, குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் எல்லா அறிஞர்களும் இஜ்மாவை ஏகோபித்த கருத்தை அங்கீகரித்திருக்கிறார்கள் என்று அடிப்படையாக வைத்து இஜ்மாவை நாங்கள் ஏற்க வேண்டுமே தவிர பிதத்வாதிகள் மறுத்தது போல் நினைச்சக்கூடாது, இஜ்மாவை மறுத்துவிடக் கூடாது. அந்த பிதத்வாதிகள் இஜ்மாவை மறுக்கும் பொழுது என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், எப்படி அது ஏகோபி ஏகோபித்த கருத்து என்று சொல்லலாம், ஒருமித்த கருத்து என்று? யாராவது கருத்து வேறுபாடு கொண்டிருப்பார்களே, யாராவது முரண்பட்டிருப்பார்களே, அது உங்களுக்கு தெரியாது, யாராவது முரண்பட்டிருப்பார்கள், அதை எப்படி ஏகோபித்த கருத்து என்று சொல்லலாம் என்கிற ஒரு தப்பான ஒரு வாதத்தை எடுத்து வைத்து இஜ்மாவை மறுப்பார்கள். ஏற்கனவே நாம் படித்திருக்கிறோம், ஒரு தெளிவான விஷயத்தை மறுப்பதற்கு அந்த பிதத்வாதிகள் பயன்படுத்தக்கூடிய வழி என்னது? சந்தேகத்தை உண்டாக்குவது. ஏதாவது ஒரு சந்தேகத்தை போட்டுவிட்டால் உள்ளத்திலே மக்கள் மறுத்து விடுவார்கள், ஹதீசுகளையும் சரி இந்த இஜ்மாவையும் சரி. எனவே அந்த சந்தேகத்தை உண்டாக்குவதற்கு இவன் சொல்லக்கூடிய கருத்து என்ன? யாராவது கருத்து வேறுபாடு கொண்டிருப்பார்களே, அது எப்படி இஜ்மா என்று சொல்லலாம்? இஜ்மா நடக்க வாய்ப்பே கிடையாது. ஒற்றுமையாக எல்லோ யாரும் கருத்து வேறுபாடு கொள்ளாமல் ஒற்றுமையாக ஒரு விஷயத்தை சொல்ல வாய்ப்பே கிடையாது என்று சொல்வார்கள். அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்பதிலே முஸ்லிம்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கிறதா? இதில் யாராவது சொல்லலாமா வந்து இதிலும் கருத்து வேறுபாடு இருக்கலாம், நீங்கள் எப்படி அதை ஏகோபித்த கருத்து என்று சொல்லலாம் என்று? இல்லை, கருத்து வேறுபாடே கிடையாது. இனி அப்படி இஜ்மாவை ஏற்பது என்பது அறிவுக்கு முரணான விஷயம் எல்லாம் கிடையாது. பல விஷயங்கள் உண்டு, முஸ்லிம்கள் இதில் கருத்து வேறுபாடே கொள்ளவில்லை. பல விஷயங்கள் உண்டு, ஒன்றல்ல இரண்டல்ல, கொள்கை விஷயத்திலும் சரி அமல் விஷயத்திலும் சரி, அப்படி பல விஷயங்கள் உண்டு. அத்தகைய ஒற்றுமை என்ன கிடையாது, அறிவுக்கு முரணான ஒரு விஷயமும் கிடையாது. சான்ஸே இல்லை என்றெல்லாம் சொல்லும் அளவிற்குள்ள ஒரு விஷயம் கிடையாது. அதற்கான வாய்ப்புகள் உண்டு, சாத்தியம் உண்டு, பல விஷயங்கள் உண்டு. கொள்கையிலிருந்து நீங்கள் ஆரம்பித்துக் கொள்ளுங்கள். சஹாபா பெருமக்கள் மத்தியிலே தாபிஈன்கள், நேர்வழி பெற்ற தாபிஈன்கள், நேர்வழி பெற்ற இமாம்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு இருந்தது கிடையாது. இன்று வரை கூட, கியாம நாள் வரை கூட அந்த சஹாபா பெருமக்களுடைய வழிமுறையை பின்பற்றக்கூடிய மக்கள் மத்தியில் கொள்கை விஷயத்திலே கருத்து வேறுபாடை பார்க்க முடியாது. மற்ற பல அடிப்படை விஷயங்களிலே கருத்து வேறுபாடை பார்க்க முடியாது. எனவே இஜ்மா இருந்து கொண்டுதான் இருக்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலும்.
ஆனால் அவர்கள் என்ன செய்வார்கள்? இந்த சந்தேகத்தை போட்டு இஜ்மாவை மறுப்பார்கள். அதற்கு சில அறிஞர்கள் பதில் சொல்வார்கள், இந்த நவ்வாம் என்கிற ஹபீஸான ஒரு ஜிந்தீக் இஸ்லாத்தை மாற்ற வேண்டும், இஸ்லாம் என்கிற பெயரில் பிதஅத்துகளை பரப்ப வேண்டும் என்கிற நோக்கத்தில் வந்த ஒரு முனாஃபிக் தனமான ஒரு ஆள், இவனை பல அறிஞர்கள் காஃபிர் என்று கூட அறிவித்திருக்கிறார்கள். அவன் கருத்து வேறுபாடு கொண்டு இஜ்மாவை மறுத்த அந்த கருத்தே மக்களுக்கு தெரியும் பொழுது அவன் சொன்ன அந்த கருத்தே பதிவு செய்யப்படுகிறது. இவன் இஜ்மாவை நத்தாம் என்பவன் இஜ்மாவை ஆதாரமாக எடுக்கவில்லை என்று அந்த நவ்வாமுடைய கருத்தே பதிவு செய்யப்பட்டு பாதுகாக்கப்படும் பொழுது அறிஞர்கள் யாராவது இஜ்மாவை மறுத்திருந்தால் சஹாபா பெருமக்களில் அல்லது தாபியன்களில் அந்த கருத்து நமக்கு கிடைக்காமலா போகும்? நஸ்ஸாம் என்கிற இந்த ஹவி சொன்ன கருத்தே நமக்கு கிடைக்கிறது, புத்தகங்களிலே பதிவு செய்திருக்கிறார்கள் அந்த மக்கள். அப்படி இருக்க அறிஞர் பெருமக்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருந்தால் இன்னார் இன்னார் இஜ்மாவை மறுத்திருக்கிறார்கள் என்று அது பதிவு செய்யப்பட்டிருக்குமா இல்லையா? பதிவு செய்யப்படவில்லை என்று சொன்னால் என்ன அர்த்தம்? யாரும் கருத்து வேறுபாடு கொள்ளவில்லை, யாரும் இஜ்மாவை மறுக்கவில்லை, ஒற்றுமையாக இருந்தார்கள். கருத்து வேறுபாடு கொண்டிருந்தால் அந்த கருத்து பதிவு செய்யப்பட்டிருக்கும், அறியப்பட்டிருக்கும். இன்னார் சஹாபா பெருமக்களில் இன்னார் இஜ்மாவை மறுத்தார், தாபிஈன்களில் அறிஞர்கள் இன்னார் இஜ்மாவை மறுத்திருக்கிறார் என்று அந்த கருத்து வந்திருக்கும். பதிவு செய்யப்படவில்லை என்று சொன்னால் முரண்பாடு இருந்திருக்கவில்லை இந்த விஷயத்திலே என்பதற்கான ஆதாரம் அதுதான். இதை குறித்து அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமுல்லா அவர்கள் சொன்ன ஒரு கூற்றை சில பிதத்வாதிகள் பயன்படுத்துவார்கள். பல விஷயத்திலே, கொள்கை சார்ந்த விஷயத்திலே அஹ்மத் பின் ஹம்பலுடைய கூற்றை எடுக்க மாட்டார்கள். ஆனால் தனக்கு தேவைப்பட்டால் யார் சொல்லியிருந்தாலும் எடுத்துக்கொள்வார்கள். அப்படி இஜ்மாவை மறுப்பதற்கு அஹ்மத் பின் ஹம்பலுடைய ஒரு கூற்று ஆதாரம். அது என்ன கூற்று? மனி மனித்தஅல் இஜ்மாஅ ஃபஹுவ காதிப். இஜ்மா இருக்கிறது இந்த விஷயத்திலே, ஏகோபித்த கருத்து இருக்கிறது என்று ஒருவன் சொன்னால் அவன் பொய்யன். லா யத்ரி லஅல்லஹும் இக்தலஃபு, ஏதாவது கருத்து வேறுபாடு அங்கு இருக்கும், அவனுக்கு அது தெரியாது என்று அஹ்மத் பின் ஹம்பல் அவர்கள் சொன்ன இந்த கூற்று. இது உண்மையிலே அஹ்மத் பின் ஹம்பல் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு என்ன அர்த்தம்? கருத்து வேறுபாடு இருக்கிறதா இல்லையா என்பதை ஆராயாமல் படிக்காமல் உடனே இஜ்மா இருக்கிறது என்று இந்த விஷயத்தில் அலட்சியமாக அந்த வாதத்தை எடுத்து வைப்பது, இஜ்மா இருக்கிறது என்று கிளைம் பண்ணுவது, அதுதான் தப்பு என்று அஹ்மத் பின் ஹம்பல் அவர்கள் சொல்ல விரும்புகிறார். சில பேர் என்ன செய்வார்கள், இந்த விடயத்தில் என்னென்ன கருத்துகள் உண்டு, யாராவது இரண்டாவது கருத்து ஏதாவது பதிவு செய்திருக்கிறார்களா என்பதெல்லாம் ஆராயாமல் அப்படியே பல விஷயங்கள் என்ன செய்வார்கள், இஜ்மா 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 என்று சொல்லிட்டே போவார்கள். குறிப்பாக கூஃபாவில் அத்தகைய மக்கள் இருந்தார்கள். கருத்து வேறுபாடு உள்ள விஷயத்தையும் இஜ்மா என்று சொல்லி தன்னுடைய கருத்தை என்ன செய்வார்கள், முன்னிறுத்துவார்கள். இரண்டாவது கருத்தை மட்டம் தட்டுவதற்கு தன்னுடைய கருத்தை குறித்து இதில் இஜ்மா இருக்கிறது என்று சொல்லிவிடுவார்கள். அத்தகைய மக்களை பார்த்து சொன்ன கூற்று இது.
இந்த மாதிரியான விஷயத்திலே கருத்து வேறுபாடு இருக்கிறது, ஆனால் அந்த கூற்றுகளை படிக்காமலே ஒருவன் இதில் இஜ்மா இருக்கிறது என்று சொல்லிவிட்டால் அவன் பொய்யன். கருத்து வேறுபாடு இருக்கிறது, இவனுக்கு அது தெரியவில்லை, அல்லது ஏதோ உள்நோக்கத்திற்காக வேண்டி மறுக்கிறான். ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் சொல்லப்பட்ட கூற்று அது. அதற்கான ஆதாரம் என்ன? அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமுல்லா அவர்களே கொள்கை சார்ந்த பல விஷயங்களிலும் சட்டங்கள் தொடர்பான பல விஷயங்களிலும் இஜ்மாவை என்ன செய்கிறார்கள்? பதிவு செய்கிறார்கள். இந்த விஷயத்தில் இஜ்மா உண்டு, இந்த விஷயத்தில் உசுவுடைய சில விடயங்கள், உசுவுடைய சில மசாயில்கள், தொழுகை சம்பந்தப்பட்ட சில மசாயில்கள், அந்த மசாயில்களை குறித்தெல்லாம் என்ன செய்கிறார்கள்? இந்த விஷயத்தில் இஜ்மா உண்டு, கருத்து வேறுபாடு கொள்ளவில்லை யாரும், அதுதான் சரியான கருத்து என்று அஹ்மத் பின் ஹம்பலே தன்னுடைய புத்தகங்களில் பல இடங்கள் சொல்கிறார் என்று சொன்னால் இஜ்மாவை மறுக்கக்கூடியவரா அஹ்மத் பின் ஹம்பல்? எனவே அன்பானவர்களே, குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையிலும் அறிஞர்கள் யாரும் இஜ்மா மறுக்கவில்லை என்கிற அடிப்படையிலும் இஜ்மாவை ஆதாரமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை மறுப்பது பிதஅத்துவாதிகளுடைய ஒரு அடையாளம். ஏன் அவர்கள் மறுப்பார்கள் என்று சொன்னால், இஜ்மாவை ஆதாரம் என்று ஏற்றுக்கொண்டால் பல பிதஅத்துகளை என்ன செய்ய முடியாது, மக்கள் மத்தியிலே பரப்ப முடியாது, பதில் சொல்ல முடியாது இஜ்மாவை ஏற்றுக்கொண்டால். உதாரணத்திற்கு பாருங்கள், ஷியாக்கள் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களையும் உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ஒவ்வொரு சபையில் திட்டுவார்கள், சபிப்பார்கள். இந்த ஷியாக்கள் ராஃபிதாக்களும் இஜ்மாவை மறுக்கிறார்கள் என்று ஏற்கனவே நாம் சொன்னோம். இஜ்மாவை இவர்கள் ஏற்று நடந்தால் என்ன ஆகும்? அபூபக்கர் அவர்களை ஹலீஃபாவாக எல்லா சஹாபா பெருமக்களும் அங்கீகரித்தார்களே, யாரும் என்ன செய்யவில்லை, அபூபக்கர் ஹலீஃபா வேண்டாம், அவர் சரியில்லை என்று யாரும் சொல்லவில்லை. எல்லா சஹாபா பெருமக்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்பட எல்லோரும் அபூபக்கர் சித்திக் அவர்களிடத்தில் பைஅத் செய்தார்கள், ஹலீஃபாவாக அவர்களை ஏற்றார்கள். எனவே அபூபக்கர் ஹலீஃபாவாக வந்தது எல்லா அறிஞர் சஹாபா பெருமக்கள், எல்லா சஹாபா பெருமக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கருத்து முடிவு அது. எனவே இஜ்மாவை இவர்கள் இந்த ஷியாக்கள் ஏற்றால் என்ன ஆகும்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திட்ட முடியாது, அலியுடைய ஹிலாஃபத்துடைய அந்த உரிமையை இவர்கள் அப அபகரித்து விட்டார் என்றெல்லாம் அவதூறு சொல்ல முடியாது. அந்த இஜ்மாவை ஏற்று நடக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்துவிடும். எனவே இஜ்மா எல்லாம் ஆதாரமே கிடையாது, இஜ்மா நடக்க வாய்ப்பே இல்லை என்று சொல்லிவிட்டு ஆஹ் சஹாபா பெருமக்கள் அபூபக்கரை ஒற்றுமையாக ஏற்றுக்கொண்டால் அது என்ன ஆதாரம்? அது எல்லா சஹாபா பெருமக்களும் தவறு செய்து விட்டார்கள், அபூபக்கர் வந்திருக்க கூடாது, அலி தான் முதலாவது ஹலீஃபாவாக வந்திருக்க வேண்டும் என்று அந்த இஜ்மாவை மறுக்க மறுத்து விடுவார்கள். எனவே இஜ்மாவை மறுப்பதற்கான காரணம் என்ன? தன்னுடைய பிதஅத்துகளை பரப்ப வேண்டும். இஜ்மாவை ஏற்று நடந்தால் பல இடங்களில் பதில் சொல்ல முடியாது.
இந்த ஷியாக்களில் பார்த்தால் ஐவேளை தொழுகைக்கு பதிலாக மூன்று வேளை தொழுகை. ஐவேளை தொழுகை என்கிற விஷயத்தில கருத்து வேறுபாடு இருக்கிறதா இந்த உம்மத்துல, நேர்வழி பெற்ற மக்கள் மத்தியில? ஆமா, அந்த தொழுகையில் பல விஷயங்களை குறித்து கருத்து வேறுபாடு இருக்கிறது. கையை எங்கு கட்டுவது, எப்படி கட்டுவது, என்ன ஓதுவது, எப்படி சஜிதா செய்வது, இதில் கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனால் ஐவேளை தொழுகை என்பதிலே கருத்து வேறுபாடு இருக்கிறதா? அந்த ஐவேளை தொழுகையிலும் ஃபஜர் இரண்டு ரக்காத்து தான், லுஹர் நான்கு ரக்காத்து தான், அசர் நான்கு ரக்காத்து, மூ மகரிப் மூன்று, இஷா நான்கு என்பது அந்த ரக்காத்து கணக்கில கருத்து வேறுபாடு இருக்கிறதா? இல்லவே இல்லை. இஜ்மா உண்டு இந்த விஷயத்திலே, யாரும் கருத்து வேறுபாடு கொள்ளவில்லை. ஆனால் அதில் புதிதாக இந்த ஷியாக்களும் ஹதீஸ் மறுப்பாளர்களும் வந்து என்ன செய்கிறார்கள்? கருத்து வேறுபாடு கொள்கிறார்கள். எனவே இந்த பிதஅத்துவாதிகளுக்கு இஜ்மா என்பது, ஏகோபித்த கருத்து என்பது ஒரு பெரிய வாள் மாதிரி. அவர்களுடைய பிதஅத்துகள் நினைச்ச முடியாது, அதை தாண்டி இவர்களால் கொண்டு வந்து உம்மத்திலே கொண்டு வந்து சேர்க்க முடியாது. பெரிய ஒரு தடை மாதிரி அது, பெரிய ஒரு கதவு. அந்த கதவை உடைத்தால் தான் நினைச்ச முடியும், பிதஅத்துகளை கொண்டு வர முடியும் உம்மத்திலே. எனவே அந்த நோக்கத்துக்காக தான் இந்த பிதஅத்துவாதிகள் இஜ்மாவை மறுப்பார்கள். இன்று கூட நவீன காலத்தில் இருக்கக்கூடிய பிதஅத்வாதிகளுடைய பல நிலைப்பாடுகளை நீங்கள் வைத்து பாருங்கள். இந்த விஷயத்தில் யாரும் கருத்து வேறுபாடு கொள்ளவில்லை. இஜ்மா என்று சொன்னால் இஜ்மா ஆதாரம் இல்லை என்று மறுப்பார்கள். ஏன் மறுக்கவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு வேறு வழியே கிடையாது. தன்னுடைய கருத்தை பதிவு செய்ய முடியாது, பதில் சொல்ல முடியாது உம்மத்துக்கு. எனவேதான் இஜ்மா ஒரு ஆதாரமே கிடையாது என்று மறுத்துவிட்டால் எந்த புதிய கருத்து வேண்டும் வேண்டுமானாலும், நவீன பிதத்துகளை வேண்டுமானாலும் வந்து சொல்லலாம். இஜ்மாவை ஏற்று நடந்தால் இவர்களுக்கு பிரச்சனை, அது ஒரு பெரிய தடுப்பு மாதிரி. எனவேதான் பிதஅத்வாதிகளுடைய வழியில் போகாமல் குர்ஆனையும் ஹதீஸையும் இஜ்மாவையும் ஆதாரமாக ஏற்று நடக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நேர்வழியை காட்டுவானாக. பிதஅத்துகளிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.